டீச்சர், நான் ஒரு பெருக்கல் கணக்கு போடுறேன் டீச்சர்.
பெருக்கல் கணக்கு போடுறியா? எத்தனை வாய்ப்பாடு வரைக்கும் தெரியும் உனக்கு?
ஆறு டீச்சர்.
ஆறாம் வாய்ப்பாடு வரை தெரியுமா? சரி, நான் ஒரு கணக்கு போடுறேன், சரியா? வா பார்க்கலாம். எழுநூற்று இரண்டு பெருக்கல் ஆறு. இந்த கணக்கை செய் பார்க்கலாம்.
ஒரு ஆறு ஆறு, ரெண்டாறு பன்னெண்டு, ஆறு ஜீரோ ஜீரோ, ஜீரோ கூட ஒன்றை கூட்டினா ஒன்று. ஐயாறு முப்பது, ஆறாறு முப்பத்தாறு, ஏழாறு நாற்பத்தி ரெண்டு.
Very good. இப்போ இந்த எண்ணை படிச்சு காட்டு பார்க்கலாம்.
நான்காயிரத்து இரு இருநூற்று பன்னிரெண்டு.
Very good. இப்போ அந்த ஆன்சருக்கு எண் பெயர் எழுதணும், சரியா? எழுது பார்க்கலாம்.
நான்காயிரத்து இரு நூற்று இருநூற்று பன்னிரெண்டு. ப இன் நீ ர இன் டு பன்னிரெண்டு.
Very good, very good.